அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உனக்கு அருகில் இருப்பவர்களிடம் வாயை மூடு என்று கூறினால் நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 934. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜும்ஆவின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தை பற்றி இந்த ஹதீஸ் பேசுகிறது. ஜும்ஆ தொழுகையின் பொழுது இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உனக்கு அருகில் இருக்கக்கூடிய யாராவது ஏதாவது பேச்சுகளில் ஈடுபட்டால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டுமே தவிர அவரை பார்த்து பேசாதே, வாயை மூடு, அமைதியாக இரு என்று கூறுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அவ்வாறு கூறினால் நீங்கள் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். பேசிக் கொண்டிருப்பவரை அமைதியாக இருக்கும்படி கூறுவது தவறா என்று கேட்கலாம். சொல்லக்கூடாது என்று அல்லாஹுவின் தூதர் தடை விதித்த பிறகு நம்முடைய அறிவை பயன்படுத்துவதற்கு அங்கு எந்த அனுமதியும் இல்லை. நாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதே நமக்குரிய வழிகாட்டுதல். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.